Srimathe Ramanujaya namaha. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதாதிவன் ஷடகோப இதேந்திர மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதே ஸ்ரீ லக்ஷ்மீ நரசிம்ம திவ்யபாதகா சேவக ஸ்ரீவன் ஷடகோப ஸ்ரீ நாராயண இதேந்திர மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதே ஸ்ரீவன் ஷடகோப ஸ்ரீ ரங்கநாத இதேந்திர மகாதேசிகாய நமஹ. அஸ்மத்குருப்யோ நமஹ. நமோ நமோ யாமுனாய யாமுனாய நமோ நமஹ. நமோ நமோ யாமுனாய யாமுனாய நமோ நமஹ. நவராத்திரியில் தாயாரோட மகிமையை கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம எல்லாம் கூடியிருக்கோம். அந்த சுவாமி ஆளவந்தாரோட சதுஸ்லோகி மூலமாக நம்ம அனுபவிக்கிறோம்னு ஆரம்பிச்சிருக்கோம். அதில் போன வீடியோவில் சதுஸ்லோகி என்ன, ஆளவந்தார் யார், எதுக்காக தாயாரோட வைபவத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத போன வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோலேருந்து அந்த ஸ்லோகங்களோட அனுபவத்தை நம்ம ஆரம்பிக்க போகிறோம். இதில் இன்னைக்கு விஷயமானது முதல் ஸ்லோகம். காந்தஸ்தே புருஷோத்தம பணிபதி சய்யாசனம் வாகனம் வேதாத்மா விகேஸ்வரோ யவனிகா மாயா ஜகன்மோகினி பிரம்மேசாசுரவ்ரஜசதயிதத் தத்தாசதாசீகணः ஸ்ரீரித்யேவ ச நாம தே பகவதி ப்ரூமக்கதம் துவாம் வயம். அற்புதமான ஆச்சரியமான ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தை சுவாமி ஆரம்பித்த விதமே ரொம்ப அற்புதமாக ஆரம்பிச்சிருக்கார். காந்தஸ்தே புருஷோத்தமஹா, அதாவது பிராட்டியை சொல்லும் போது எல்லா இடத்துலையும் பெருமாள் சம்பந்தத்தோடையும், பெருமாள் சம்பந்தம் சொல்லும் போது எல்லா இடத்துலையும் பிராட்டி சம்பந்தத்தோட சொல்கிறது தான் வழக்கம். திருமகள் கேள்வன் ஸ்ரீயப்பதி அப்படின்னா பெருமாளை சொல்லணும். ஆழ்வார்கள் சொல்லும் போது என் திருமகள் சேர் மார்வனே என்னும் திருவுக்கும் திருவாகிய செல்வா அப்படின்னா ஆழ்வார்களும் பெருமாளை அனுபவிக்கிறார். ஆச்சாரிய புருஷரான ஆளவந்தா தன்னுடைய ஸ்தோத்திரத்தை அனுபவிக்கும் போதும் கஸ்ய ஸ்ரீ ஸ்ரீயா, திருவுக்கும் திருவாகிய செல்வன் யார், ஸ்ரீயா ஸ்ரீயம் பக்த ஜனைக ஜீவிதம் ஜீவிதம் அப்படின்னு சாய்க்கிறார். அதாவது யார் திருவுக்கும் திருவாகியவனோ அவன் தான் பக்தர்களோட ஜீவனாக இருக்கக்கூடியவன், பக்தர்களுக்கு ஒரு உயிராக இருக்கக்கூடியவன் சாதிக்கிறார். அதில் இங்கே தாயாரை சொல்கிறதுக்காக காந்தஸ்தே புருஷோத்தமஹா, புருஷோத்தமனுக்கு காந்தையாக இருக்கக்கூடியவள், காந்தைனா இனியவளாக விருப்பப்படக்கூடியவளாக இருக்கக்கூடியவள் சாதிக்கிறார். இதில் என்னென்னா பர்த்தா சொல்ல வேண்டியதானே பெருமாள் சொல்லும் போது, இது காந்தா அப்படின்ற வார்த்தை எதுக்கு சொல்லணும்? இவளுக்கு ஸ்ரீமநாராயணன் பர்த்தான்னு சொல்லாமல் காந்தா அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா ரெண்டு விஷயமா சொல்கிறா. அவனுக்கு ஏற்றதா இவளும், இவனுக்கு ஏற்றதா அவளும் இருக்கா. ராமாயணத்தில் ஹனுமனோட வாக்கியமாக சுந்தரகாண்டத்தில் ஒரு ஸ்லோகம், ரொம்ப பிரசித்தியான ஸ்லோகம். துல்லியசீல வயோ விருத்தாம் துல்லியா அபிஜன லக்ஷணாம் ராகவோர்கதி வைதேகியம் தஞ்செய்யம் அசிதேக்ஷணாம். ராகவனுக்கும் சீதைக்கும் சீலம் சீலம், குணம், வயசு, ஆச்சாரம், அனுஷ்டானம் எல்லாமே ஒத்து இருக்கு. துல்லிய சீல வயோ விருத்தாம் துல்லிய அபிஜன லட்சணம் எல்லாமே குடிப்பிறப்புலேருந்து இவளுக்கு அவன்தான், அவனுக்கு இவன் தான். நீங்கள் திருமேனிகளை சேவிக்கணும் சன்னதி திவதேசங்களில். நம்பெருமா திருமேனி பக்கத்தில் ஸ்ரீரங்கநாச்சியா திருமேனி ஏழை பண்ணாதான் காந்தமாக இருப்பாள், கரெக்டாக இருக்கும். பெருந்தேவி தாயார் திருமேனி பெருந்தேவி தாயார் பக்கத்தில் தேவப்பெருமாள் இருந்தால் நல்லா இருக்கும். அந்த திருமேனியே ஒன்றுக்கு ஒன்று அப்படியே சாதுர்ஷமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அர்ச்சாவதாரத்திலேயே அவள் இப்படி எழுந்துள்ளிருக்கான்னா விபவத்தில் ஸ்ரீவைகுண்டத்தை எப்படி எழுந்துள்ளிருப்பான்னு நீங்களே யூகிச்சு பார்த்துக்கோங்க. அதே நேரத்தில் சுவாமி பாஷ்யக்காரர் தன்னுடைய கத்தியத்திரையை சாதிக்கும் போது பகவன் நாராயண அபிமத அனுரூப ஸ்வரூப ரூப குண விபவ ஐஸ்வர்ய ஷீலா தெனவதிகாதிசய கல்யாண குணகணாம் அப்படின்னு சாதிக்கிறார். எல்லா விதத்திலையும் பெருமாளோட ஸ்வரூபத்துக்கும் ரூப குணத்துக்கும் ஏற்றதாக இருக்கக்கூடியவள் தான் பெரிய பிராட்டியான ஸ்ரீ மகாலட்சுமி. பெருமாளை சாதிக்கும் போது ஸ்ரீவல்லபா அப்படின்னு சாதிக்கிறார். ஸ்ரீக்கு வல்லபையாக இருக்கக்கூடியவனே, ஸ்ரீக்கு பிரியம் இனியவனாக இருக்கக்கூடியவனேன்னு அதுக்கு அர்த்தம். அதே நேரத்தில் பிரியமாக இருக்கக்கூடியவங்கிறத சாதிக்கும் போது எப்படி சாதிக்கிறான்னா பெருமாளோட எல்லா விதத்திலையும் சாதுஷ்யமாக எழுந்துள்ளி இருக்கா அப்படின்னு சாதிக்கிறார். இது ஆழ்வார்கள் சாதிக்கும் வரும் உனக்கு ஏற்கும் கோலமலர் பாவை கண்பாகிய என் அன்பேயோ, உனக்கு ஏற்கும் கோலமலர் பாவை, உனக்கு ஏற்ற மாதிரி எல்லா விதத்திலையும் இருக்கக்கூடியவளான கோலமலர் பாவையான ஸ்ரீ மகாலட்சுமிக்கு அன்பாகியவனே. அதில் ரெண்டு பக்கத்தையும் சொல்லியிருக்கிறார் ஆழ்வார் பாருங்க. பெருமாளுக்கு ஏற்றதாக இருக்கக்கூடியவள் இவள், அப்படி இருக்கக்கூடியவளுக்கு இவன் அன்பானவன், இனிமையானவன், காந்தஸ்தே புருஷோத்தமஹா.
எப்படி சாதிக்கிறார். ஸோ பெருமாள் இவளுக்கு இனியவனாகவும் இவள் அவனுக்கு இனியவனாகவும் இருக்கிறாள் அப்படிங்கிறது இதுக்கு அர்த்தம். புருஷோத்தமஹா, பெருமாளுக்கு எவ்வளவோ திருநாமங்கள் இருக்குது. விஷ்ணு, ஹரி, நாராயணன் அப்படிலாம் திருநாமங்களை விட்டுட்டு இந்த திருநாமத்தை புருஷோத்தமஹா அப்படிங்கிற திருநாமத்தை எதுக்கு ஆள வந்தா சாதிக்கிறார் அப்படின்னா, கீதையில் கிருஷ்ணன் சாதிக்கிறார். யஸ்மாத் ஷரீரமிதோ யத்மா ஷரம் அதிதோ அகமகக்ஷராதபி ஸ்தோத்தமஹ அதோ அஸ்மின் லோகே வேதே ச பிரதித்திதா புருஷோத்தமஹ. சேத்தன அச்சேதன வஸ்துக்கள்லேருந்து விலக்ஷணனாக இருக்கக்கூடியதாலையும் அது ரெண்டுலையும் வசத்தியாக இருக்கக்கூடியனாலையும் என்ன புருஷோத்தமன் அப்படின்னு வேதங்கள்லையும் லோகத்தில் பிரசித்தியாகவும் புருஷோத்தமன் நான் சொல்லப்படுகிறேன்னு கிருஷ்ணன் சாதிக்கிறான். அதாவது சொரூபத்தில் மாறுதல் அடையக்கூடியதான அச்சேதனத்திலையும், ஏன்னா அச்சேதனம் சொரூபத்திலே மாறுதல் அடையும், தன்மையில் அதாவது தர்மபூத ஞானத்தில் மாறுதல் அடையக்கூடியதான சேத்தனத்தை காட்டிலையும் இது ரெண்டையும் தனக்கு சொத்தாக வச்சிருக்கக்கூடியான ஈஸ்வரன் புருஷோத்தமனாக இருக்கான். அப்படின்னா அதம புருஷ, மத்தியம புருஷ, உத்தம புருஷ, மூணு புருஷர்கள் லோகத்தில் இருக்கா. அச்சேதனங்கிறது அதம புருஷம், சேதனங்கிறது மத்திய புருஷம், சுவாமி புருஷோத்தமனான ஈஸ்வரன் புருஷோத்தமன் சொல்லப்படுறான். இந்த இடத்த எதுக்கு புருஷோத்தமன் சாதிக்கிறார்னா, வெறும் இனியவள் நாள் மட்டும் இல்லை, இப்பேற்பட்டவனான புருஷோத்தமனுக்கு இவ பாரியை. புருஷ அதாவது இதில் வந்து வைசி வருஷா, ஆமாம், பாரியை வச்சு மனைவியை வச்சுண்டு கணவனுக்கு பெருமை வரணும், கணவனாலேயும் மனைவிக்கு பெருமை ஏற்படணும். அப்படிப்பட்டவ தான் திவ்ய தம்பதிகள்னு சொல்லப்படக்கூடியவ தான் நம்ம பெரிய பிராட்டியும் பெரிய பெருமாளும். இப்படிப்பட்ட இருக்கிறவாளுக்கு என்னென்ன பரிகாரங்கள் இருக்குது, யார் யாரெல்லாம் கைங்கரியம் பண்ணுறா அப்படிங்கிறத லிஸ்ட்டு சொல்கிறா. அதாவது புருஷோத்தமன்னா எல்லாருக்கும் மேலே அப்படின்னு சொல்லியாச்சு. அப்படின்னா அவளுக்கு கீழே இருக்கவ எல்லாரும் என்ன பண்ணணும்? கைங்கரியம் பண்ணணும். கைங்கரியம்னு ஒரு வார்த்தை சொன்னாலே கைங்கரிய ஸ்ரீயே தன்னுடைய சுரூபமாக உள்ளக்கூடிய ஒருத்தர் தானே முதல்ல சொல்லணும். கைங்கரியம்ன்ற வார்த்தை சொன்னான்னா கைங்கரியம் இசிக்கொட்டு இவர் தான்ப்பா, இவர் தான் கைங்கரியம் அப்படிங்கிறவர் யார் அப்படின்னா திருவனந்தாழ்வான் ஆதிசேஷன். பேரே பாருங்க, ஆதிசேஷன். சேஷபூதர்களுக்கு எல்லாருக்கும் ஆதி சேஷபூதன் அவர் தான். பணிபதி செய்யா, அதாவது நித்திய சூரியர்கள் எல்லாருக்கும் ஆதிசேஷன் தான் தலைவன். ஏன்னா நித்திய சூரியர்களுக்கு ஒரே கர்த்தவியம் எம்பெருமானுக்கு கைங்கரியம் பண்ணுறது தான். அதை பண்ணக்கூடிய நித்திய சூரியர்கள் அத்தனை பேருக்கும் இவர் தான் தலைவர். அப்படி இருக்கக்கூடியவன் தாயார் வெறும்ன வல்லபையா இனியவளா மட்டும் இல்லாமல் பட்ட மகிழ்ச்சியும் அவ தானே. போன வாசனங்கள்ல நம்ம எடுத்தது எல்லாமே அவள் வந்து வல்லபையா இருக்கா, அவனுக்கு வந்து ரொம்ப இனியவளாக இருக்கா அப்படிங்கிறது ஒரு ராஜாவுக்கு நாலஞ்சு, இப்போ பழைய காலத்தை சொல்லிட்டு இருக்க அடியன் இப்போ சொல்ல, ராஜாக்களுக்கு நாலஞ்சு மனைவிகள் இருக்கான்னா எல்லாருமே பட்ட மகிழ்ச்சி ஆகிட முடியாது. ஒருத்தி தான் பட்ட மகிழ்ச்சியாக இருப்பாள், அவள் தான் சிம்ஹாசனத்தை எழுந்தருளி இருப்பாள். அதே தான் எங்கேயும் தாயார் பெருமாளோட 2-3 மகிழ்ச்சிகள் இருந்தாலும் பட்ட மகிழ்ச்சிங்கிறது ஸ்ரீ மகாலட்சுமி தான். அவள் தான் சிம்மாசனத்தை எழுந்தருளியிருப்பாள். ரெண்டாவது பெருமாளோட ஒரே கட்டில் எழுந்தருளிருக்கக்கூடிய பௌருஷம் தாயாருக்கு மட்டும்தான் இருக்குது. பணிபதி செய்யா, அந்த பணிபதிங்கிறவன் தான் ஆதிசேஷன். அதாவது எப்படி ஆதிசேஷன் கைங்கரியம் பண்ணுறார் அப்படிங்கிறத வந்து ஒரு இடத்த காட்டுறான். அகாரேணாச்சுதே விஷ்ணு சர்வலோகேஸ்வரோ ஹரிஹி உத்ருதா விஷ்ணுனா லக்ஷ்மி ருகாரேணாச்சுதே சதா அகாரஸ்து தயோர்தாச இது பிரணவலக்ஷணம். இது ஸ்ருதியில் ஒரு வார்த்தை. அகாரத்தினால சொல்லப்படக்கூடியவனான பரமாத்மாவையும் அந்த விஷ்ணுவான எம்பெருமானால எப்பவுமே தரிக்கப்படக்கூடியவளான உத்ருதா தரிக்கப்படக்கூடியவளான மகாலட்சுமியும் உகாரத்தினாலையும் அந்த ரெண்டு பேருக்கும் கைங்கரியமே பண்ணக்கூடியவனான ஜீவாத்மாவை மகாரத்னாலே சொல்லப்படுறது தான் பிரணவத்தோட லட்சணம். இது மேற்படி வேணுங்கிறது நீங்கள் காலக்ஷேபத்தில் கேட்டு தெரிஞ்சுக்கணும். இந்த அகாரம் உகாரம் அகாரம்னா என்ன, அது எப்படி என்ன வருது அப்படிங்கிறதெல்லாம் காலக்ஷேபத்தை நீங்கள் நன்னா அனுபவிக்கலாம். நிறைய விஷயங்கள் இருக்கக்கூடிய இது. அப்போ என்ன அர்த்தம்? ஜீவாத்மானாலே தாசபூதந்தான். ஜீவாத்ம லட்சணம் அப்படின்னு என்ன? அனன்யா இருக்க சேஷபூதந்தான் ஜீவாத்மா. அது நல்லா புரிஞ்சுக்கணும். அடுத்தது பவாம்ஸ்து சகவைலேக்யாக கிரிசானுஷாரம்ஸ்யதே அகம் சர்வம் கரிஷ்யாமி ஜாக்கிரத ஸ்வப்பதச்ச. இது லக்ஷ்மணனோட வாக்கியம். ராமா, வைதேகியோட சேர்ந்துட்டு நீ எல்லா கிரிகள் எல்லா மலைகள் மலைத்தாழ்வரங்களில் சந்தோஷமாக தெரியும். நான் உனக்கு வேண்டிய எல்லா பணிவிடையும் நீ தூங்கும் போதும் முழிச்சுட்டு இருக்கும்போது நான் ஒருத்தன் அகம் சர்வம் கரிஷ்யாமி, நான் ஒருத்தனே பண்ணுறேன். இதுதான் ஆழ்வார் வந்து சொல்லும்போது சுற்றமெல்லாம் பின்தொடர தொல்கானம் அடைந்தவனேன்னு நம் பெரிய பெரிய பெருமாள் திருமொழியில் ஒரு பாசுரம். அது வியாக்கியானம் எழுதும்போது எம்பெருமானார்கிட்ட போய் எல்லாரும் கேட்குறா பாஷ்யக்கார்ட்ட, பின்னாடி போனது ஒருத்தந்தான், லக்ஷ்மணன் மட்டும்தானே பெருமாளோட பின்னாடி போனது. இந்த எல்லாரும் மொத்தமாக போனவா எல்லாம் திருப்பி வந்துட்டாளே, ராமன் தான் அவளை இது பண்ணி அவளை திருப்பி அயோத்தியாவுக்கு அனுப்பிச்சிட்டானோன்னா இங்கே எப்படி சுத்தம் எல்லாம்ன்ற வார்த்தை சுற்றம்னு எல்லாரும் போலேன்னு கேட்குறதுக்கு எம்பெருமான ஒரு வார்த்தை சாதிச்சார். அகம் சர்வம் கரிஷ்யாமின்னு லக்ஷ்மணோட வாக்கியத்தை பாருங்கன்னார். அப்படின்னா அத்தனை பேரும் வந்திருந்தா என்ன கைங்கரியம் பண்ணியிருப்பாளோ அதை விட ஒரு படி மேலே லக்ஷ்மணன் கைங்கரியம் பண்ணியிருக்கிறதுனால தான் ஆழ்வார் சுற்றமெல்லாம் பின்தொடர தொல்கானம் அடைந்தவனே அப்படின்னு சாதிக்கிறார். இவா ரெண்டு பேரும் பெரிய பிராலும் பெரிய பிராட்டியும் எழுந்தொள்ளி இருக்கிறதுக்கு மிதுனத்துக்கு தான் ஆதிசேஷன் கைங்கரியம் பண்ணுறாங்கிறத ஆழ்வார்கள் எப்படி அனுபவிச்சிருக்கா பார்த்தீங்கன்னா, அனைவதரவணை மேல் பூம்பாவையாகம் புணர்வது அப்படின்னு சாதிக்கிறார். பூம்பாவைன்னு சொல்லப்படக்கூடியவளான லக்ஷ்மியோட அரவதனை மேல் அப்படின்னு சாதிக்கிறார். நாகனையில் துயில்வானே திருமாலே, சுடற் பாம்பனை நம்பரனே திருமாலே. திருமால் வந்து நாகத்தனை மேலே தான் உட்கார்ந்துருக்கு. அரவிந்த பாவையும் தானும் அகம்படி வந்து புகுந்துன்னு பெரியாழ்வார் சாதிக்கிறார். தன் திருமார்புக்கு வரும்போது ஆதிசேஷ பீடத்தோடையும் தேர மகாலட்சுமி எழுந்துள்ளிருக்க அவளையும் சேர்த்து தான் தன் திருமார்புக்கு எம்பெருமான் எழுந்துள்ளான்னு சாதிக்கிறார். இதையே எல்லாரும் தெரிஞ்ச பிரசித்தியான பாசுரம், நித்தியபடி திருவாராதனத்தும் போது சொல்லக்கூடிய பாசுரம். திருவானாத்ம மந்திர புஷ்பம் வரும்போது வேத விண்ணப்பம் பண்ணும் போது இந்த பாசுரத்தை எல்லாரும் அனுசந்தானம் பண்ணிட்டு இருக்கா. பண்ணாதவா இனிமேற்கொண்டு கட்டாயம் பண்ணுங்கோ. முதல் திருவந்தாதியில் வர பாசுரம் அது. சென்றால் குடையாம் இருந்தால் சிங்காசனமாம் நின்றால் மரவடியாம் நீழ்கடல் என்றும் புனையாமணி விளக்காம் பூம்பட்டாம் புல்குமனையாம் திருமாலுக்கரவு. திருமாலுக்கு அரவு, திருமால்னு சொல்லப்படக்கூடிய ஸ்ரீயப்பதிக்கு அரவுன்னு சொல்லப்படக்கூடிய ஆதிசேஷன் என்னென்னலாம் கைங்கரியம் பண்ணுறான்னு சாதிக்கிறார். அவன் போகும்போது செருப்பாக இருக்கார், நிற்கும் போது கொடையாக இருக்கார், இருக்கும் போது சிங்காசனமாக இருக்கார். கட்டிக்கணும்னு நினச்சாருன்னா பூம்பாம், அதாவது ஒரு தலையணையாக இருக்கார், அணையாம் பூம்பட்டாம், உடுத்திக்கும் போது வஸ்திரமாக இருக்கார், எல்லாமாவும் கைங்கரியம் பண்ணுறார். இந்த பாசுரத்தை அப்படியே சம்ஸ்கிருதத்தை மொழிபெயர்த்தார்னு சொல்லலாம். ஆள வந்தா தன்னுடைய ஸ்தோத்திர ரத்னத்தில் அப்படின்னு முன்னமே விண்ணப்பிச்சேன். ஆள வந்தால் ரெண்டு ஸ்லோகம் அனுகிரகம் பண்ணியிருக்கார். ஒன்று ஸ்தோத்திர ரத்னம், இன்னொன்று சதுஸ்லோகி. அந்த ஸ்தோத்திர ரத்னத்தில் எம்பெருமானோட பரிகரங்களை சொல்ல வரத்தில் இந்த சாதிக்கிறார். 40வது ஸ்லோகத்தில் சாதிக்கிறார். நிவாச சையாசன பாதுகாம் சுகோபதான வருஷாத பவனா ரணோதபி ரணாதிபிகி சரீரே பேதஸ்தவ சேஷதாம் கதைஹி யதோசிதம் சேஷ இதிரிதே ஜனைஹி. அதாவது ஆதிசேஷன் என்னெல்லாம் திருமேனி எடுத்துன்னு கைங்கரியம் பண்ணுறார் அப்படிங்கிற சென்னாக்குடியாமல சொன்னது அப்படியே இங்கே பண்ணிருக்கார். இந்த ஸ்லோகத்துக்கு முன்னாடி ஸ்லோகம், அதாவது 40வது ஸ்லோகம் இது. 39வது ஸ்லோகத்தை பார்த்தேன்னா தயாசக அப்படின்னு இருக்கும். அப்படின்னா தயான்னு சொல்லப்படக்கூடியவளான ஸ்ரீ மகாலட்சுமி பெரிய பிராட்டியோட சேர்ந்து திருமால் இந்த ஆதிசேஷ பரியங்கத்தில் எழுந்துருளி இருக்கான் அப்படிங்கிறது சாஸ்திரம். அதாவது வேதாசங்கரத்தில் சாதிக்கிறார் யார்? பாஷகாரர். சேஷபூதன் அப்படின்னா யார் அப்படின்னா சேஷிக்கு உயர்வு தரக்கூடிய செயல்களை யார் செய்கிறானோ அவன் தான் சேஷபூதன். இங்கே தன் கைங்கரியத்தினால அவ ரெண்டு பேரோட மனசை சந்தோஷப்படுத்துறதுனால இங்கே ஆதிசேஷன் தான் சேஷபூதன். தன்னுடைய சேஷ லட்சணத்தை உபமானமே சேஷானாம் சாதூனாம் எஸ்ஸதா பவேத்னு பிரகலாதன் சொல்வா. இதுக்கப்புறம் லோகத்தில் சாதுக்கள் இருக்கிறான்னா வரப்போகிற காலத்தில் சாதுக்கள் வரப்போகிறான்னா இவனை மாதிரி சொல்கிறதுக்கு தான் பிரகலாதன் ஒரு எக்ஸாம்பிளாக இருக்காராம். பிரகலாத ஆழ்வான் வந்து இப்போ நீ சாதுவாப்பா, பிரகலாத ஆழ்வான் அளவுக்கு இருக்கியா, ஒரு எக்ஸாம்பிள் காட்டணுமோனோ. லோகத்தில் பக்திக்கு எக்ஸாம்பிள் காட்டணும்னா முதல் எக்ஸாம்பிள் பிரகலாத ஆழ்வான். இதெல்லாம் பக்தர்களோட லிஸ்ட்டு எழுதும் போது பிரகலாத ஆழ்வானுக்கு உபதேசம் பண்ணவர் நாரத மகரிஷி. நீங்கள் பார்த்தீங்கன்னா பிரகலாத நாரதகான்னு அந்த லிஸ்ட்டு வரும். தன் ஆச்சாரியனை விட பக்தியில் வசத்தியான இருக்கிறவர் தான் பிரகலாத ஆழ்வான். அப்போது லோகத்தில் பக்திமானுக்கு உபமானம் யார்? பிரகலாத ஆழ்வான் தான். அதே மாதிரி கைங்கரியத்துக்கு உபமானம் காட்டணுன்னா நீங்கள் யாரை முதல்ல காட்டுவேன்னா ஆதிசேஷன். அதே ஆதிசேஷன் ராமனா பெருமாள் எழுந்து அவதாரம் பண்ணும்போது லக்ஷ்மணன் அவதாரம் பண்ணார். அதே ஆதிசேஷன் பெரும்பெருமான் கண்ணனா வரும்போது பலராமனா வந்து கைங்கரியம் பண்ணார். அதே ஆதிசேஷன் இந்த கலியுகத்தில் பகவத் ராமானுஜரா வந்து அதே எம்பெருமானுக்கு திவதேசங்கள் தோறும் கைங்கரியம் பண்ணியிருக்கார். புரியுதா? அது கைங்கரிய ஸ்ரீமானான ஆதிசேஷனை பற்றின விஷயம். இதை இவா ரெண்டு பேருக்குமான மிதுனத்துக்கு தான் திருவனந்தாழ்வான் கைங்கரியம் பண்ணுறார் அப்படிங்கிறத சுவாமி தேசிகன் தன்னுடைய ரகசியத்திரிய சாரத்தில் உபோத்காத அதிகாரத்தில் ஒரு அற்புதமாக சாதிக்கிறார். அப்படின்னு அந்த வாக்கியத்தை வாசிக்கிறேன். அர்த்தம் மோஸ்ட்லி உங்களுக்கு புரிஞ்சிடும், புரியாத இடங்களில் மட்டும் விண்ணப்பிக்கிறேன்.
வைகுண்டேது பரேலோகே ஸ்ரீயாசாத்தம் ஜெகத்பதிகி, அனைத்துலகளுக்கும் எஜமானாக சர்வேஸ்வரன் ஒந்தொடியா திருமகளும் நீயுமே நிலாடிப்ப என்றும் சொல்கிறபடியே பெரிய பிராட்டியோரோட கூட தெளிவிசும்பிலே யா அயோத்தியா இது அபராஜிதா இது விதிதானாகம் பரேண ஸ்திதா அப்ப என்கிறபடியே அயோத்தியாதி சப்தவாச்சியமான கலங்கா பெருநகரிலே சகசிரதூணா குணாதி வாக்கியாதிகளாலே ஓதப்படுகிற திருமாமணி மண்டபத்திலே கௌஷிதகி பிராமணாதிகளிலே ஓதப்படுகிற பரியங்க விசேஷத்திலே சென்றாள் என்றும் நிவாச செய்யா என்றும் சொல்கிறபடியே சர்வதேச சர்வகால சர்வாவஸ்தோசித சர்வவித கைங்கர்களையும் சர்வவித சரீரங்களாலே அனுபவித்து சேஷத்துவமே தனக்கு நிரூபகமாகையாலே சேஷன் என்றே திருநாமமாகும்படியான திருவனந்தாழ்வானாகிற திருப்பள்ளி மெத்தையிலே வானிலவரசாய் கொண்டு தான் வாழ்கிற வாழ்வை சர்வாத்மாக்களும் அனுபவித்து கிருதார்த்தராக வேணும் என்று சகிருத்தனாயிருக்கிற. மோஸ்ட்லி எல்லாம் புரிஞ்சிருக்கும், ஏற்கனவே அடிய விண்ணப்பிச்சது தான், அதை கடைசியாக இருக்கிறது தான் முக்கியம். சகல சர்வதேச சர்வகால சர்வாவச்சோசித சர்வவித கைங்கரியங்களையும் சர்வவித சரீரங்களையும் அனுபவித்து, சரீரங்களாலே அனுபவித்து, அதாவது இதுலேருந்து நாம் என்ன சுவாமி தெரிஞ்சுக்கணும், அது ரொம்ப முக்கியம். பெருமாளுக்கும் பிராட்டிக்கும் இந்த சரீரத்தால் கைங்கரியம் பண்ணணும். இந்த சரீரம் நமக்கு பெருமாள் கொடுத்ததே அவனுக்கு கைங்கரியம் பண்ணுறதுக்கு தான். ஏதோ விதத்தை கைங்கரியம் பண்ணுங்க, வாச்சா கைங்கரியம் பண்ணுங்கோ, சரீரத்தால் கைங்கரியம் பண்ணுங்க. நீங்கள் ஒரு சன்னதிக்கு போகிற சுத்தமாக இல்லையா, விளக்கு மாதை எடுத்து பெருக்குங்கோ. என்ன சார் சுவாமி விளக்கு மாதை பெருக்க சொல்கிறேன்னா, ஆமாம், எங்கள் சுவாமி சாய்ப்பார், யார் எம்பெருமானோட சன்னதியை பெருக்கிறானோ சுத்தப்படுத்துகிறானோ அவனோட ஹிருதயம் சுத்தமாகும் பாரு சுவாமி. இதில் என்ன விஷயம்னா, ஒரு நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க, சன்னதி அப்படிங்கிறது எம்பெருமான் நடமாடக்கூடிய இடம். எல்லா இடத்தையும் வியாபிச்சிருக்கான் விஷ்ணு, எல்லா இடத்தையும் வியாபிக்கிறவன் தான். ஆனால் அதே எம்பெருமான் விசேஷமாக ஒரு இடத்த தான் வசித்து, தான் பிடிச்சி ஒரு இடத்த வசிக்கிறான். தான் பிடிச்சுன்னா எல்லா இடத்தையும் பிடிச்சி தான் இருக்கான். சன்னதிகளில் விசேஷமாக நம்ம இருக்கிறான் அப்படிங்கிற மனத்தோடு தான் சன்னதிக்கு நம்மளும் போகிறோம். அந்த இடம் ஒரு பிரகாரம் சுற்றின்னு வருவோம்னா அந்த இடத்த எம்பெருமான் நடமாடுற இடம் அது. அங்கே நாம் போகும்போது தூசி இருக்குன்னா நம்ம காலில் குத்துன்னா எம்பெருமான் நடக்கும் போதும் குத்துங்கிற எண்ணம் நமக்கு வரணும். க்ளீன் பண்ணுறவன் பண்ணுறான் பண்ணல அது நமக்கு அவசியம் இல்லை, நாம் அதுக்கு போகல. முதல் விஷயம், இந்த சரீரம் கொடுத்த எம்பெருமானுக்கு நம்ம கைங்கரியம் பண்ணணும்.
பக்கத்திற்கு வா கைங்கரியம் பண்ணுறாளா பண்ணலையாங்கிறது நமக்கு அவசியம் இல்லை. நாம் எம்பெருமான கைங்கரியம் பண்ணுறது தான் நமக்கு தேவை. ஒரு குப்பையை எடுத்து போடுறதுனால நம்ம ஒன்றும் குறைஞ்சி போட போகிறதில்ல. ரெண்டாவது, யாரோட சன்னதியில் பண்ணுறோங்கிற ஒன்று எண்ணம் வேணும். சர்வலோக மகேஸ்வரனோட சன்னதியில் நம்ம பண்ணுறோம். சொல்லுவா இல்லை, ஒரு பெரிய இடத்துல சின்ன வேலை பார்க்கறது கூட பெருமை தான். ஒரு ஜனாதிபதியோட மாளிகையில் வந்து ஒரு குமாஸ்தாவாக இருக்கிறதோ ஒரு வாட்ச்மேனாக இருக்கிறது கூட பெருமை தான் சொல்லுவாள். நம்ம இங்கே இது ஒரு ஒரு லௌகீக எக்ஸாம்பிள், அதை அப்படியே விட்டுருங்கோ. இங்கே எம்பெருமா சன்னதியில் ஒரு கூற்ற பெருக்கிற கைங்கரியம் கிடைச்சா கூட விசேஷம்தான். எங்கள் சுவாமி சாதிப்பார். இன்னொரு விஷயமான விஷயம், பாகவத ததியாராதனை நடக்கிறது பாருங்க. எல்லா வைஷ்ணவாலாம் சாப்பிட்றா, பாகவத ததியாரம் நடக்கிறதுனா கர்மா கைங்கரியத்திலே புகும்னு ஒரு சூத்திர வாக்கியம் இருக்குது. நமக்கு பாவம் போகணும், கர்மா போகணும்னா கைங்கரியம் வேணும். எப்படி சுவாமி பண்ணுறதுன்னா பாகவத ததியாரம் நடக்கிறதா பிரசாதம் சாதிங்கோ, போய் அவருக்கு என்ன வேணுமோ தீர்த்து உங்களுக்கு என்ன கைங்கரியம் முடியுமோ அதில் பணம் கொடுக்கறத பற்றி மட்டும் அடியேன் பேசலை, அதுவும் பண்ணணும். ஏன்னா அதில் தான் சாமான்கள் வாங்க முடியும், ததியாரம் நடக்கும். சரீரத்தாலையும் ஒரு ரெண்டு இப்போ 100 பேர் சாதிக்கிறான்னா 100 பேர் உட்காந்துருக்கா, ஒரு 4 பேர் தான் இருக்கா, நம்ம போய் ஒரு கை கொடுத்து ஒரு குழம்பு சாத்து முதல் சாதிக்கிறோம், சாதிக்கணும். எங்கள் சுவாமி இன்னும் சாதிப்பார். அப்படி பிரசாதம் சாதிக்கிறவனுக்கு 40% போ. ஒரு எக்ஸாம்பிள் புரியறதுக்காக சொல்கிறேன், எதுவுமே மீட்ரு கிடையாது, எக்ஸாம்பிள். 40% பாவம் போகிறதுன்னா எச்ச இலை எடுக்கிறான் பாருங்க, பாகவதா உச்ச சேஷத்தான அந்த இலைகள் எடுக்கிறவனுக்கு 100% பாவம் போகும்னு எங்கள் சுவாமி சாதிப்பார். ஏன்னா அவன் அகங்காரத்தை மொத்தத்தையும் விட்டுட்டு, நான் எந்தவன் அப்படிங்கிற எல்லாத்தையும் விட்டுட்டு இந்த வைஷ்ணவாளுக்கு நான் தாசன்கிற எண்ணத்தோடு அவன் பண்ண கைங்கரியம் பண்ணும்போது அந்த கைங்கரத்தோட எம்பெருமான பிரீத்தி அடைஞ்சு பாபகணத்தை அடிக்கிறான். ஸோ இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும், ஆதிசேஷன் மாதிரி நாம்பளும் அவர் பாருங்க, பெருமாள் வந்து பலராமனாக வந்துட்டாரோனோ, பலராமனாக பிறந்ததுக்கப்புறம் கிருஷ்ணன் இங்கேருந்து இங்கே மதுராலேருந்து நந்தகோபத்துக்கு போகும்போது அவன் மேலே மழை பற்றக்கூடாதுன்னு கொடையாக வந்தார். ஒழுங்காக அங்கே இருக்க வேண்டியதானே. ஆனால் கைங்கரிய பிரீத்தி, எத்தனை சரீரம் வேணும்னு எடுத்துப்பேன் எம்பெருமான கைங்கரியம் பண்ணுறதுக்கு. இப்போ நாம் என்ன, நம்மளால் அவ்வளோ சரீரம் எடுத்துக்கிற அளவுக்கு நம்ம சக்தி கிடையாது. நாம் என்ன பண்ணலாம், இந்த சரீரத்தோட எவ்வளோ கைங்கரியம் பண்ண முடியுமோ, எவ்வளவு உகந்த நிலங்களிலே பிரவணராய் பிரவணராய் அமுதுபடி சாத்துப்படியை பார்த்திருக்கணும்னு எம்பெருமானோட வாக்கியம் ஒன்று. 5-6 கட்டளை கொடுத்துருக்கார் எம்பெருமானார். அதில் வந்து முக்கியமாக என்னென்னா, எம்பெருமான் எழுந்துள்ள திவ்யதேசங்களில் போய் கைங்கரியம் பண்ணணும்.
அங்கே பெருமாளுக்கு அமுதுபடி தளிகை நன்னா ஆறதா, சாத்துப்படி சந்தனம் அதெல்லாம் நன்னா வரதான்னு பார்த்து செக் பண்ண வேண்டியது ஒவ்வொரு பக்தனுக்கும் கடமை. இதை செய்யாமல் பக்தன்னு பேர் வச்சுக்கிறதுல ஒரு பிரயோஜனமும் இல்லை. அகங்காரத்தை விட்டுட்டு எம்பெருமானுக்கு கைங்கரியம் பண்ணணும் அப்படிங்கிறதான் ஆதிசேஷன்கிட்டேருந்து நம்ம கற்றுக்க வேண்டிய விஷயம். அடுத்தது செய்யா ஆசனம் வாகனம் வேதாத்மா விககேஸ்வரஹா. அதாவது சுபர்ணோசி கருத்மா திரிவிருத்தே சிகரோ சிரோகாயத்ரம் சக்ஷுகு, யஜுர்வேதத்தில் இருக்கிற ஒரு வார்த்தை. கருடனோட தேகத்தில் பூரா வேதமாக இருக்குமா, வேதத்தோட ஒவ்வொரு பகுதியும் கருடனோட ஒவ்வொரு அங்கங்களாக இருக்கும் அப்படின்னு சாதிக்கிறது. வேத உருவாகவும் வேதாத்மா விககேஸ்வரஹா, பறவைகளோட அரசனாக இருக்கக்கூடியவனான கருத்மான்னு சொல்லப்படக்கூடிய கருடன் இவளுக்கு ஆசனமாகவும் வாகனமாகவும் இருக்கிறான். அப்படி முன்னாடி தேசிகனோட ரகசிய திரயத்தில் எடுத்த ஒரு வாக்கியம், வைகுண்டேத்து பழையலோகே ஸ்ரீயாசார்த்தம் ஜெகத்பதிகி ஆஸ்தே விஷ்ணு ரசித்யா ஆஷ்ணே விஷ்ணுர் அச்சிந்தியாத்மா பக்தைர் பாகவதை சகா. ஸ்ரீவைகுண்டத்தில் எம்பெருமான் பிராட்டியோடையும் பக்தர்களோடையும் கொலுவீற்றிருக்கான், பிரகாசத்தோடு கொலுவீற்றிருக்கான் அப்படின்னு சாதிக்கிறார். அப்படி இருக்க எம்பெருமானோட பட்ட மகிழ்ச்சியாக தாயார் இருக்கா. எல்லாரும் சேவிக்கக்கூடியதான மிதுனமத்தில் திரு பெரிய பெருமாளும் பெரிய பிராட்டியானும் இருக்கா. அந்த பட்ட மகிழ்ச்சியாக இருக்கக்கூடியவர்களுக்கு தான் ஏக்க சிம்ஹாசனத்தை உட்காரத்துக்கான அனுமதி கிடைக்கும். பிரியமானவளாக இருக்கிறவளை வந்து படுக்கையோடு விடும். பட்ட மகிழ்ச்சிக்கு தான் சிம்ஹாசனத்துக்கு வந்து ராஜ தர்பாரத்தில் உட்காரத்துக்கான அதிகாரம் இருக்கும். தாயார் பட்ட மகிழ்ச்சிங்கிறதுனால ஆசனத்திலையும் எழுந்துள்ளிருக்கக்கூடியவளாகவும் இருக்கிறாள் அப்படின்னு சாதிக்கிறார். ஒரு சிறை புல்லு வந்தேலும் பூமகளார் மலிந்து திருவிருந்த மார்வன் ஒளிந்து கருடன் மேற்கொண்ட காரியான். ஆழ்வார் எப்படி அனுபவிக்கிறா பாருங்க. கருடவாகனா எம்பெருமாள் எழுந்தருளும் போது அதில் திருமாலா ஸ்ரீயப்பதியா பூமகள் கேள்வனா பெருமாள் எழுந்தருளி இருக்கான் அப்படின்னு சாதிக்கிறான். அதே ஆளவந்தாரோட ஸ்தோத்திரத்னத்தில் நான் சொன்னேன் பரிகாரத்தெல்லாம் சொல்லிட்டே வர்றார். 40வது ஸ்லோகத்தில் ஆதிசேஷனை பற்றி சாதிச்சார். 41வது ஸ்லோகம், தாச சகாவாகனம் ஆசனம் த்விஜோ யஸ்தே விதானம் வியஜனம் த்ரயீமயः உபஸ்திதம் தேன புரோ கருத்மதா ததங்கிரி சம்மர்த்த கிணாங்க சோபினா.
வேதமே உருவானதான கருடன் எம்பெருமானுக்கு அடியவனாகவும் தோழனாகவும் ஊர்தியாகவும் உட்காருமிடமாகவும் துவஜம் ஜயத்வஜமாகவும் மேற்கட்டு விதானம் சொல்லப்படக்கூடியதாகவும் வெண்சாமரமாகவும் திருவடியாகவும் எல்லாமாகவும் இருக்கிறான் சாய்க்கிறான். இதில் ஸ்ரீபாஞ்சராத்திராகமத்தில் ஒரு ஸ்லோகம் இருக்குது. கூர்மாதீன் திவ்யலோகம் ததுமணிமயம் மண்டபம் தத்ரசேஷம் தஸ்மின் தர்மாதிபீடம் ததுபரக் சாமகிராணீச்ச பாதுகே வைனதேயகா அப்படின்னு ஸ்லோகம். எம்பெருமானோட ஸ்ரீ பாதுகை இருக்குது பாருங்க, அதுக்கு வைனதேயன் தான் அதிதேவதை. நீங்கள் இப்பையும் ஸ்ரீ சன்னதியில் வந்து ஒரு பெருமாள் சன்னதியில் வந்து ஸ்ரீ சடாரி பிரதிஷ்டை பண்ணுறதா இருந்தால் வைனதேயனை தான் ஆவாகனம் பண்ணி கலசம் இலை பண்ணி வைனதேயனுக்கு ஹோமம் பண்ணி தான் அந்த ஸ்ரீ சடாரி பிரதிஷ்டை பண்ணணும். ஓகேயா? அப்படி இருக்கக்கூடியவனான வைனதேயன். இதில் ஒன்றுன்னா மேல்கட்டி விதானம்னு சொன்னால் பாருங்க, அதில் வந்து திருப்பாவையில் சாரி நாச்சியார் திருமொழியில் ஆண்டா சாதிக்கிறார், வினதை சிறுவன் மேலாப்பு கீழ் வருவானை. வினதைனா யார்? கருடனோட அம்மாவோட பேர் வினத்தான்னு பேர், ஆனால் தான் ஒரு பேர் வைனதேயன்னு பேர். வினதை சிறுவன் மேலாப்பு அதாவது எம்பெருமான கிருஷ்ணன் அங்கேயும் இங்கேயும் அல வந்த போது இதில் என்ன பண்ணுறாருன்னா மேல்கட்டி விதானமாக கருடன் அப்படியே பறந்துட்டே போகிறாராம். அவருக்கு எந்த வெயிலும் பட்டுடக்கூடாது, எந்த இதுவும் பட்டக்கூடாதுன்னு காப்பாற்றின்னு போகிறாராம். யார்? கருடன். இது வரைக்கும் பிராட்டியோட நித்திய விபூ.